ஒன்று எந்த மனுஷனும் மேலான அதிகாரமுள்ளவர்களுக்கு கீழ்ப்படிய கடவன் ஏனென்றால் தேவனாலேயன்றி ஒரு அதிகாரமுமில்லை உண்டாயிருக்கிற அதிகாரங்கள் தேவனாலே நியமிக்கப்பட்டிருக்கிறது இரண்டு ஆதலால் அதிகாரத்திற்கு எதிர்த்து நிற்கிறவன் தேவனுடைய நியமத்திற்கு எதிர்த்து நிற்கிறான் அப்படி எதிர்த்து நிற்கிறவர்கள் தங்களுக்கு தாங்களே ஆக்கினையை வருவித்துக் கொள்ளுகிறார்கள் மூன்று மேலும் அதிகாரிகள் நற்கிரியைகளுக்கல்ல துர்கரியகளுக்கே பயங்கரமாயிருக்கிறார்கள் ஆகையால் நீ அதிகாரத்திற்கு பயப்படாதிருக்க வேண்டுமானால் நன்மை செய் அதனால் உனக்கு புகழ்ச்சி உண்டாகும் நான்கு உனக்கு நன்மை உண்டாகும் பொருட்டு அவன் தேவ ஊழியக்காரனாயிருக்கிறான் நீ தீமை செய்தால் பயந்திரு பட்டயத்தை அவன் விருதாவாய் பிடித்திருக்கவில்லை தீமை செய்கிறவன் மேல் கோபாக்கினை வரப்பண்ணும்படி அவன் நீதியைச் செலுத்துகிற தேவ ஊழியக்காரனாயிருக்கிறானே ஐந்து ஆகையால் நீங்கள் கோபாக்கினை நிமித்தம் மாத்திரமல்ல மனச்சாட்சி நிமித்தமும் கீழ்ப்படிய வேண்டும் ஆறு இதற்காகவே நீங்கள் வரியையும் கொடுக்கிறீர்கள் அவர்கள் இந்த வேலையை பார்த்து வருகிற தேவ ஊழியக்காரராயிருக்கிறார்களே ஏழு ஆகையால் யாவருக்கும் செலுத்த வேண்டிய கடமைகளைச் செலுத்துங்கள் எவனுக்கு வரியைச் செலுத்த வேண்டியதோ அவனுக்கு வரியையும் எவனுக்குத் தீர்வையைச் செலுத்த வேண்டியதோ அவனுக்கு தீர்வையையும் செலுத்துங்கள் எவனுக்கு பயப்பட வேண்டியதோ அவனுக்கு பயப்படுங்கள் எவனைக் கணம் பண்ண வேண்டியதோ அவனைக் கணம் பண்ணுங்கள் எட்டு ஒருவர் அன்பு கூறுகிற கடனையல்லாமல் மற்றொன்றிலும் ஒருவனுக்கும் கடன்படாதிருங்கள் பிறனிடத்தில் அன்பு கூறுகிறவன் நியாயப் பிரமாணத்தை நிறைவேற்றுகிறான் ஒன்பது எப்படி என்றால் விவசாரம் செய்யாதிருப்பாயகே கொலை செய்யாதிருப்பாயகே களவு செய்யாதிருப்பாயகே பொய்ச்சாட்சி சொல்லாதிருப்பாயாகே இச்சியாதிருப்பாயக என்கிற இந்த கற்பனைகளும் வேறே எந்தக் கற்பனையும் உன்னிடத்தில் நீ அன்பு கூறுகிறது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்கிற ஒரே வார்த்தையிலே தொகையாய் அடங்கியிருக்கிறது பத்து அன்பானது பிறனுக்கு பொல்லாங்கு செய்யாது ஆதலால் அன்பு நியாயப் பிரமாணத்தின் நிறைவேறுதலாயிருக்கிறது பதினொன்று நித்திரையை விட்டு எழுந்திருக்கத்தக்க வேளையாயிற்றென்று நாம் காலத்தை அறிந்தவர்களாய் இப்படி நடக்க வேண்டும் நாம் விசுவாசிகளான போது இரட்சிப்பு சமீபமாயிருந்ததைப் பார்க்கிலும் இப்பொழுது அது நமக்கு அதிக சமீபமாயிருக்கிறது பன்னிரண்டு இரவு சென்று போயிற்று பகல் சமீபமாயிற்று ஆகையால் அந்தகாரத்தின் கிரியைகளை நாம் தள்ளிவிட்டு ஒளியின் ஆயுதங்களை தரித்துக் கொள்ளக் கடவோம் பதிமூன்று களியாட்டும் வெறியும் வேசித்தனமும் காமவிகாரமும் வாக்குவாதமும் பொறாமையும் உள்ளவர்களாய் நடவாமல் பகலிலே நடக்கிறவர்கள் போல் சீராய் நடக்கக் கடவோம் பதினான்கு துரிச்சைகளுக்கு இடமாக உடலைப் பேணாமலிருந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவைத் தரித்துக் கொள்ளுங்கள்